வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மூன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டரும் வால்பாறை தாலுகா அலுவலகம் முப்பத்தைந்து மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு இருபத்தைந்து மில்லிமீட்டர், மேலும் ஈரோடு மாவட்டம் வரட்டுப்பள்ளம் இருபது மில்லிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை ஐம்பத்தோரு மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை எல்லாம் நல்ல மழைப்பொழிவு, பேச்சிப்பாறை எல்லாம். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை இருபது மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இதே போல நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பதினெட்டு மில்லிமீட்டர், சேலம் மாவட்டத்தில் தம்மம்பட்டி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். இது அதிகபட்ச மாவட்டத்தின் அதிகபட்ச மழைப்பொழிவு மட்டும் அறிவிக்கிறேன். தென்காசி மாவட்டத்தில் கருப்பநாதி அணை நாற்பது மில்லிமீட்டர், கடனாநதி அணை முப்பத்தைந்து மில்லிமீட்டர், சங்கரன்கோயில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. நீலகிரி மாவட்டம் கொடநாடு நாற்பத்தைந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு, குன்னூர் இருபத்தி ஏழு இன்று நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டத்திலையும் நல்ல மழைப்பொழிவு. திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர் இருபத்தோரு மில்லிமீட்டர், மன்னார்குடி பதினோரு மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாவட்டத்தில் சேரன்மாதேவி பத்து மில்லிமீட்டர், காக்காட்சி பத்து மில்லிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் வடபுதுப்பட்டு பதினாறு மில்லிமீட்டர், ஆம்பூர் பதினாலு மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலைப்பேட்டை இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், மடத்துக்குளம் பதினாறு மில்லிமீட்டர் என்ற நல்ல மழைப்பொழிவு. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அணை நாற்பத்தெட்டு மில்லிமீட்டர், திருச்சூர் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை பதினெட்டு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் மாலையில் கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு தென் மாவட்டங்களிலையும் பரவலாகும். வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர் உட்பட இன்றைக்கு மழைப்பொழிவு பிரகாசமாக இருக்கு. நள்ளிரவு அதிகாலைக்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளை டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. வந்தால் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும் என்பதில் மாற்றமில்லை. இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் மேலும் மழைப்பொழிவு கூடும். வடமேற்கு திசை காற்று குவிதல் என்பது அதிகமாகி மழைப்பொழிவு பரவலாகி இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.